தனுசு ராசி நபர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான பலன்கள். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ராசிக்கு அவயோகின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் பாவகத்தில் உச்ச நிலைமை. அதற்கடுத்ததாக சூரியன் மாதத்தின் பிற்பகுதியில் 5இல் உச்சம். ஸோ ஒரு ஆகாத பிளானட் சொல்லக்கூடிய, அதாவது இந்த ராசிக்கு ராசிநாதன் குருவுக்கு ஆகாத சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம். அதே சமயம் நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ஆகக்கூடிய கிரகமான சூரியன் உச்சம் மாதத்தின் பிற்பகுதியில். அது இல்லாமல் மூன்றாம் இடத்தில் சனி செவ்வாயுடைய கிரக யுத்த அமைப்பு. ஸோ இரண்டு பாவ கிரகங்களுடைய கூட்டணி மூன்றாம் பாவகத்தில். புதன் வீக்கான அமைப்பில் இருக்குது. இதுதாங்க மேஜரான பிளானட்டு. ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு புதன் வீக்கான நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு நட்பு வேலைக்காகாது. அதாவது நட்பு வேலைக்காகாதுன்னா நட்பு விஷயத்தில் நீங்கள் ஒரு பலமான ஒரு எஃபர்ட்டை எடுக்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் பலமாக இருப்பீங்க, அதே அளவுக்கு ஈக்குவலாக உங்களுடைய நட்பு ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பலமான நட்புகள் இருக்காது. உங்ககிட்ட இருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய நட்பாக மாறிடும். புரியுதுங்களா? சார், நண்பர்கள் நட்புகள்னாவே கொடுத்து உதவுறது தானே, இதுதானே பேசிக்கு. இதில் என்ன நம்மளை அவங்க இழுக்கிறாங்க, அவங்கள்ட்ட தான் நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு மனிதாபிமான அடிப்படை. நம்ம மனசாட்சிக்கு தெரியும், மனசுக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய நண்பர்கள் முன்னாடியே உதவி செஞ்சுருப்பாங்க, இப்போ பலகீனமாக இருப்பாங்க, இப்போதைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், முன்னாடி நீங்கள் பலகீனமாக இருந்திருப்பீங்க. ஸோ இந்த கேட்டகரியை தான் நான் இப்போதைக்கு பிரித்து கொடுக்குறேன். அதுக்காக நண்பர்கள்லாம் வெட்டி விட்டு பிரிஞ்சு வந்துருங்களேன், நான் அந்த மாதிரியான விஷயத்துக்கு பேசல. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரை புதன் பலகீனமாக இருக்கிறதுனால நட்புகள், நண்பர்கள் அவங்களுடைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்தளவுக்கு கை கொடுக்குற மாதிரி இல்லை. அதாவது நீங்கள் யாராச்சும் இன்னமும் ஏதாச்சும் நண்பர்கள் இந்த காலகட்டத்தை நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த நம்பிக்கைகள் அவங்க சைடில் வீக்கான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறனால அந்த நம்பிக்கை சரியான முகத்தில் முடியாது. இது ஒரு விஷயம். அதை தான் நீங்கள் மெயினாக எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் இந்த மாதம் ஏதாச்சும் பண்ணி கொடுப்பாங்க, இந்த பணம் கூட கொடுத்துருக்கலாம் உங்கள் நண்பர்கள்ட்ட முன்னாடி. இப்போ அவங்க ஏதாவது திருப்பி கொடுப்பாங்க, ஏப்ரல் மாதம் தரேன்னு சொல்லுவாங்க, இல்லை அடுத்த மாதம் தரேன்னு சொல்லி வைப்பாங்க. அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அது வருமா இல்லையான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறத அர்த்தம். ஏன்னா அந்த மாதிரியான பலகீனமான தன்மைகள். ஸோ நட்பு ரீதியான நட்பு விஷயங்களில் நட்பு வட்டாரங்கள், நண்பர்கள், பாலிய நண்பர்கள், தொழில் ரீதியான நண்பர்கள், வேலையில் நண்பர்கள், இந்த மாதிரியான நட்பு ரீதியான விஷயத்தில் நட்புகள் உங்களுக்கு கெயின் கொடுப்பதாக இல்லை. கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வேலைக்காகாது. நீங்கள் மட்டும் தான் 100% வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கூட்டாளி கூட்டு விஷயங்கள் ஒரு 10% கூட கை கொடுக்காது. ஸோ கூட்டு தொழில் பண்ண போகிறோம், ஆரம்பிக்க போகிறோம்னா கவனம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணுங்கிறது தான் இந்த விஷயத்த சொல்கிறோம். ஏன்னா 10ஆம் இடத்தை பற்றி அவர் தான். ஸோ நட்புகளை மையப்படுத்தி உங்களோட வாழ்வாதாரத்தை பலமாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் மையப்படுத்தி இருந்தீர்கள் என்றால் அது இந்த காலகட்டத்தில் எடுபடாது. பெரிய விஷயம் முடிஞ்சு போச்சா? அடுத்ததாக சுக்கிரன், இந்த ராசிக்கு அவயோகின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 4ஆம் பாவகத்தில் சுபகிரகம் உச்ச அமைப்புகள். அப்போது தனுசு ராசி நபர்களுடைய நீண்ட நாள் ஏக்கங்கள் அப்படிங்கிறது உங்கள் வயதுக்கு உட்பட்டு இருந்துச்சுன்னா என்னென்ன ஏக்கங்கள்னு பாருங்களேன். ஒரு திருமணம் செய்யணும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருங்கால வாழ்க்கை துணையை பார்க்க வேண்டும், அடுத்தது ஒரு வாகனம் வாங்க வேண்டும், வீட்டிற்கு தேவையான சொகுசு பொருட்களை வாங்க வேண்டும், அடுத்ததாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் இப்படிங்கிற அமைப்பு, வீடு மாறணும், கொஞ்சம் லக்ஸரியாக கொஞ்சம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில ஃபங்க்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப விழாக்களை செய்யணும். இந்த மாதிரியான கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய, கொஞ்சம் பெரிய செலவுகள் செய்யக்கூடிய, கொஞ்சம் ஊருக்குள்ளே பகட்டான விஷயங்கள் அப்படிங்களாம் செய்ய வேண்டிய ஆசைகள் ஏக்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த ஆசைகளும் ஏக்கங்களும் இந்த சுக்கிரன் 4ஆம் பாவகத்தில் வர்ற வழியாக உங்களுக்கு இந்த விஷயம்லாம் கிடைக்கும். ஒரு திருமணம் செய்வதற்கான வழிகள், அதுக்கு உறவுகள் சேர்ந்து செய்யக்கூடியது, உறவுகளுடைய தொடர்பு இப்படிங்கிற மாதிரி பெண்கள் மூலியமான சில நன்மைகள். ஏன்னா 4ஆம் பாவங்கிறது தனுசு ராசியோடைய அதிபதியான குருவுக்கு மறு ராசி. அப்போ 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் உச்சமாவது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே, ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ இந்த மேற்சொன்ன குடும்ப விழாக்கள், வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வாகனத்தை மாற்றுவது, இல்லை பழசெல்லாம் புதுசாக மாற்றுவது, ரெனோவேஷன் ஒர்க்கு பண்ணுறது, வேலையை மாறுவது, ஏன்னா 6ஆம் பாவாதிபதி உச்சம் வருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களும் உண்டு. இப்போ இதையெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சில செலவினங்கள் அந்த விஷயங்களும் உண்டு. ஆக சுக்கிரன் 4ல் வர்றது இந்த மாதிரி எல்லா நன்மைகள், ஒரு மகிழ்ச்சிக்கு உரிய ஒரு பகட்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வரும். அது உங்களுக்கு 4ஆம் பாவத்தின் வழியாக உண்டு. ஆனால் 6ஆம் பாவாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கி போட்டு, புரியுதுங்களா, கடனை வாங்கி லோனை வாங்கி இல்லை யார்ட்டாச்சும் கைமாத்து பணம் வாங்கி இப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சேமிப்பை தாண்டி கொஞ்சம் பணம் வெளியிலேருந்து கடனை வாங்கி போட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் செய்கிற மாதிரி வரும். ஸோ அது வந்து அவயோகி கிரகமாக இருக்கிறனால கடனை கொடுத்து அவருடைய காரக விஷயமான ஒரு சொகுசு விஷயத்தை உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துவார் இந்த காலகட்டத்தில். இது ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்லேயே நடக்க ஆரம்பிக்கும். அதற்கு அச்சாரமாக மார்ச் மாதம் கடைசியிலேருந்து சில விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகும். அதற்கு அடுத்ததாக கடன் பிரச்சனையை சமாளிப்பதற்கு ஒரு கடனை வாங்கி மறு கடனை அடைப்பீர்கள். இந்த விஷயத்தை கடன் ரொட்டேஷன், இந்த பண ரொட்டேஷன் அப்படிங்கிறது முக்கியமாக யாருக்கு கொடுக்க வேணுமோ அவங்களுக்கு கொடுப்பதற்கு இன்னொரு கடனை ஏற்படுத்தி அந்த கடனை அடைப்பதாக சூழ்நிலைகள். அடுத்தது 6ஆம் பாவாதிபதி உச்சம்.
அப்போ என்ன நடக்குன்னா, சம்பள வேலையில் ஈடுபாடு காட்டி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் அமைப்பு, சம்பள வேலையில் ஒரு அதிகமான ஒரு உயர்நிலை, ஒரு சொகுசான ஒரு தன்மை, கொஞ்சம் 4 வேலையை போட்டு இழுத்து பறித்து ரெஸ்ட் இல்லாமல் ஒரு வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரே வேலையை பார்த்து நீங்கள் ரெஸ்ட்டோடு இருப்பீங்க. கொஞ்சம் இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஒரு 10 பேரோட ஒரே லைனில் வேலை பார்க்குறவங்களுக்கு தனியாக ஒரு கேபின் கொடுப்பாங்க. அப்போ அங்கே போய் நீங்கள் வந்து தனி இண்டிவிஜுவல் பர்சனாக மாறுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ மேனேஜர் போஸ்டிங், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேலையில் ஒரு ப்ரொமோஷன் அமைப்புகள் உண்டு தனுசு ராசி நபர்களுக்கு. அது நீங்கள் எந்த லைனாக வேணாலும் இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கூடுதல் பொறுப்புகளும் வந்து சேரும் அப்படிங்கிறத கூட நீங்கள் வச்சுக்கிங்க. அடுத்ததாக புதிதாக வேலை தேடிய அலைந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் பெண்களை மையப்படுத்தி இயங்கக்கூடிய வேலைவாய்ப்பு நிறுவனத்தில் இருந்து, இல்லை பெண்களுடைய விஷயங்களை, பெண்களுடைய பொருட்களை மையப்படுத்தி, ஸோ லேடிஸோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து புதிதாக வேலை தேடக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வரும் அப்படிங்கிறது. ஸோ உங்களோட வேலை வாய்ப்பை அங்கீகரிக்கிறது கூட ஒரு லேடிஸ் ஸ்டாஃபாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத கூட நீங்கள் மையப்படுத்திங்க. ஸோ பெண்கள் உங்கள் லைஃப்பில் இந்த மாதத்தில் வெரி இம்பார்ட்டண்ட்டாக மாறுவார்கள். பெண்கள் மூலியமாக சில நன்மைகள் அதிகமாக தனுசு ராசி நபர்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஸோ பெண்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு எடுத்துக்கலாம். அதனை அடுத்து சூரியனுடைய உச்சம், பாக்கியாதிபதி சூரியன் மாதத்தின் பிற்பகுதியில் உச்சம், 15 தேதிக்கு பிறகு. ஆக முற்பகுதியில் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டும். ஏப்ரல் 1லேருந்து 15 வரைக்கும் சூரியன் ராகு கூட தொடர்பு நெருங்க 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 உங்களுடைய அந்த நல்ல பெயர், குட் கேரக்டர், நீங்கள் பேர் வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா ஊருக்குள்ள, அந்த பேரை ரிப்பேர் ஆக்காத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். அதன் பிறகு 15க்கு பிறகு தான் சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால இப்போ இருக்கிற நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற பெயரை காப்பாற்றுவதற்கு கூடுதலான நல்ல விஷயங்களும் கிடைக்கப்பட்டு உங்களோட பேர் 4 இடத்துல இன்னும் ரீச் ஆகும். ஏன்னா 5ஆம் பாவங்கிறது ஒரு பவரான ஒரு இடம், மேஷ வீடு. அங்கே சூரியன் உச்சமாகிறதுனால உங்களுடைய திறமைகள், உங்களுடைய விருப்பங்கள், நீங்கள் யார், நீங்கள் என்ன விஷயத்துக்கு லாய்க்கு, உங்களுடைய சக்தி என்ன அப்படிங்கிற மாதிரி 4 பேருக்கு பளிச்சுன்னு வெளில தெரிய வர்றது, 4 பேர் வந்து உங்ககிட்ட ஒரு கவர்ந்த காந்த மாதிரி இழுப்பதற்கான வழிகள் எல்லாமே ஏப்ரல் 15க்கு பிறகு தனுசு ராசி நபர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்களும் யார் என்பது வெளி உலகத்துக்கு தெரிய வரும். போதுமா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சுக்கிரன் சூரியன் இந்த 2 உச்ச கிரகங்களும் உங்களுக்கு கொடுப்பதற்கு இந்த ஏப்ரல் மாதம் கடமைப்பட்டிருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் 3ஆம் பாவகத்தில். அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முயற்சி எடுக்க போறீங்க, ஒரு ஸ்டெப் எடுக்க போறீங்க, களத்தில் இறங்க போறீங்க, ஒரு தைரியமாக இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தாண்டி நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் பாவம் புண்ணியத்தின் அடிப்படையில் இல்லாமல் உங்களுடைய காரியம், குறிக்கோள் எது முக்கியமோ அதில் மனசாட்சியெல்லாம் கழட்டி வைத்து விட்டு மனிதாபிமானம், ஈர மனசு, நல்ல மனசு, வெள்ளை மனசு, மனிதாபிமானம், வந்து அடுத்தவன் வந்து தண்ணி கேட்டாக்கா நீங்கள் டீ வாங்கி கொடுக்கறது, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி உங்களுடைய நல்ல மனசு வெள்ளை மனசு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு உங்கள் காரியத்தில், உங்கள் தேவைகளில், உங்களோட குறிக்கோளில் இந்த ஏப்ரல் மாதம் சனி செவ்வாயோட காம்பினேஷன் இருக்கிறதுனால இறங்குனீங்கன்னா அந்த குறிக்கோளில் ஜெயிக்க முடியும். அதர்வைஸ் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஈரம் வந்துடுச்சு, கொஞ்சம் பாவம் புண்ணியம் பார்க்க ஆரம்பிக்கிறேன், கொஞ்சம் நல்ல மனசு, நான் வந்து அந்த அளவுக்கு கடினமான ஆள்லாம் கிடையாது, நமக்கு வந்து ஹார்டு மைண்ட் இல்லை அப்படிங்கிறவங்க, தயிர் சாதம் தான் நான் சாப்பிடுவேன், சாம்பார் சாதம் தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற கேரக்டர் கொண்டவங்க இந்த சனி செவ்வாயோட காம்பினேஷனை புரிஞ்சிக்க முடியாமல் ஜெயிக்கவே முடியாது உங்களால். கொஞ்சம் கடினம் மனதில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற குறிக்கோளில் வெற்றி பெற முடியும்.